வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான 3 பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த 3 யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த 3 அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அடுத்த பாதியில 7 ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் 13ல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் கும்பராசி உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாதம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோல நம்ம முக்கியமா 8 விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில 11வது இடத்திற்குரிய ராசியான கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி அதுல முன்னேற்றத்தை பார்க்கணும், யாராவது ஒரு ரோல் மாடலை வச்சுக்கிட்டு அவங்களையும் தாண்டி நம்ம செய்யணும் அப்படின்ற ஆர்வம் உடைய நீங்க உழைக்கிறதுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டீங்க, தயங்கவே மாட்டீங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி, யாராலையும் முடிக்க முடியல அப்படின்னாலும் சரி, அதுல எடுத்து வெற்றிகரமா முடிச்சு அதுல பெயர் புகழ் வாங்குறதுல நீங்க ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய முயற்சிக்கேற்ப இந்த மாசம் நல்ல பலன்களை பெறுவதுல சிரமம் இருக்காது. தேவையில்லாம உங்களுடைய மனசை உறுத்திக்கிட்டு இருந்த கவலைகள் இப்போ நீங்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். மத்தவங்களுக்கு உதவி செய்றீங்க அப்படின்னாக்கா ரொம்ப யோசிச்சு செய்யுங்க. பண விஷயமா இருந்துச்சு அப்படின்னாக்கா இப்ப ஏழரை நடக்குது, உங்களுக்கே நல்லாவே தெரியும், கொடுக்கிற பணம் திரும்பி வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு பண்ணுங்க. நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, புதிய ஆர்டருக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு அலைச்சலுக்கு பின் அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரி 2-3 முறை நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் கிடைச்சிருங்க. அப்படிதான் உங்களுக்கு நேரம் இருக்கு. வேலையில இருக்கிறவங்க வேலை செய்யற இடத்துல தன்னுடைய பணிகளை முழு மூச்சுடன் செயல்பட்டு அதன் மூலமா முன்னேற்ற பாதைக்கு அடியெடுத்து வைப்பாங்க. வேலை விஷயமா நீங்க வெளில போறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க, பாதுகாப்பா வச்சுக்கோங்க. முக்கியமா குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த மாசத்துல நீங்குங்க. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த மாசத்துல, இந்த செப்டம்பர் மாசத்துல தன்னுடைய பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை பத்தி, அதற்கான சேவிங்ஸ் பத்தி யோசிப்பீங்க. அந்த திட்டங்களை வெற்றிகரமா நிறைவேற்றவும் செய்வீங்க. புதுசா வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் நீங்க இந்த காலகட்டத்துல தொடங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறாங்க ஆபீஸ்ல அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் நோ சொல்ல பழகிங்க. முடியாது, இது டைம் ஆகும் அப்படின்னு சொல்றதுக்கு பழகிக்குங்க. பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா என்னென்ன வேலை வருது எல்லாத்தையும் வாங்கி வச்சுப்பாங்க, எல்லாத்துக்குமே எஸ் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே நிறைய பேர் 8 மணி நேரத்துல வேலையை விட்டு போனோம் அப்படின்னாக்கா 9 மணி நேரம், 10 மணி நேரம், 11 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓவர் டைம் பார்த்து கஷ்டப்பட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாக்கா குடும்பத்துல பேசுறதுக்கு கூட டைம் இருக்காது. மறுநாள் திரும்பவும் ஓடணும் வேலைக்கு. இப்படியே ஒரு ரோபோ மாதிரி, ஒரு மிஷின் மாதிரியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஆனா ஏழரை காலகட்டத்துல ஆயுட்காரகன், தொழிற்காரகன் இது எல்லாத்தையுமே செய்வாரு. அதே நேரம் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தையுமே அள்ளி கொடுப்பாரு. ஏழரை முடியும் காலகட்டங்க. ஏழரை சனி பகவான் போகும்போது கட்டாயமா கொடுத்துட்டு தான் போவாரு. மனசுல நம்பிக்கையை வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயம் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போக்கஸ்டா இருங்க, அது கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து ஆபீஸ் பக்கத்துல ஏதாவது வீடு பார்த்துட்டு இருக்கிறது, இல்ல புதுசா ஒரு ப்ராஜெக்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணி வேற ஊருக்கு உங்களை அனுப்பிச்சாங்க அப்படின்னாக்கா அதன் மூலமா குடும்பத்தை விட்டு பிரியறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சனி பகவான் பாத சனி பகவானாக இருக்கிற காலகட்டத்தில் நடைபெறும்.
அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லதுதான். அதுக்காக நான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கணும்னு சொல்லல. அந்த வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னாக்கா அதை நீங்க ரிஜெக்ட் பண்ணாம சூஸ் பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேருங்க. அதே நேரத்துல பணம் வருதே யாருக்காவது கொடுத்து உதவி செய்யலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்க ஏழரை சனி பகவான் காலகட்டத்தில் கொடுக்கிற பணம் கடல்ல போட்ட வெள்ளம் போல கும்பராசிக்காரர்களுக்கு காணாம போகும். இதுதான் விதி. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுக்கறத கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னா கூட அதற்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுடைய உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறையை எடுத்துக்குங்க. முக்கியமா இந்த மாசத்துல சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க கோபப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 30 வயசுக்கு மேல இருக்கிற கும்பராசிக்காரர்களுக்கே குயிக்காவே டென்ஷன் ஆகும். அதை நீங்க கண்ட்ரோல் பண்றது உங்களுடைய கையில இருக்கு. உங்களுக்கு இந்த மாதத்தின் அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்கா ஞாயிறு மற்றும் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா 22, 23. அதிர்ஷ்டமான நாட்கள் தினங்கள் அப்படின்னு பார்த்தா 15 மற்றும் 16. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா என்ன இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டே இருப்பீங்க, தேடிட்டே இருப்பீங்க. ஒண்ணு கிடைச்சா இன்னொன்னு, இன்னொன்னு கிடைச்சா இன்னொன்னு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய போக்கஸ், உங்களுடைய முன்னேற்றத்துல நீங்க கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. நீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா, உங்களுக்கு தேவையானதை நீங்க வாங்கிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்குங்க, மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னாக்கா கும்பராசிக்காரங்க பொதுவாவே குடும்பத்துக்காகவே மாடா உழைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கோல்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா உங்களுடைய ராசியிலேயே ராட்சசன், அசுரன், சுகபோகக்காரகன் ராகு பகவான் இருக்கார். இது உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசியிலேயே படுது, கூடவே ராகு பகவான் மேலேயே படுது. குரு பார்க்க கோடி நன்மை, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் ஒன்பதாவது பார்வை விசேஷம். அப்பேற்பட்ட பார்வை உங்க ராசி மேலேயே படுறதால நீங்க இது வரைக்கும் என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ, வேலை விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், அதற்கு குரு பகவான் சைட்ல இருந்து கிரீன் சிக்னல் தான். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்குங்க. இரண்டாவது இடத்துல குடும்பம், தனம் மற்றும் வாக்கு ஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. அதனால வாக்கு யாருக்காவது கொடுக்குறீங்க, இதை பண்ணிடலாம், கண்டிப்பா பண்ணிடலாம், தூள் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாம யார்கிட்டயுமே வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா பொதுவாகவே நீங்களா ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னாக்கா அதை முடிக்கிறதுக்கு எப்படியாவது ட்ரை பண்ணுவீங்க. அதனால தேவையில்லாத மன உளைச்சல் வரும். யாராவது உங்ககிட்ட பணம் கேட்கறாங்க அப்படின்னாக்கா இந்தப்பா இவ்வளவுதான்ப்பா என்கிட்ட இருக்குது, நீ வச்சுக்கோ, திருப்பி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டு வந்துருங்க. ஏன்னா மத்தவங்களுக்கு கடன் கொடுக்குறீங்க, மத்தவங்க கடன் வாங்க போறாங்க, அதுக்காக நீங்க ஜாமீன் நிக்கிறீங்க அப்படின்னாக்கா இது ஏழரை சனி பகவான் உங்களை பிடிச்சி இழுத்து விடுறாருன்னு அர்த்தம். சனி பகவானை என்ன மன்னிச்சுக்கணும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா சனி பகவான் இருக்கிற இடம் வாக்குஸ்தானம். நீங்க கொடுக்கிற வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். அடுத்தது உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அவரை பத்தி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். குருவுடைய பார்வை ராகு பகவான் மேல படுறதால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஐந்தாவது இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம்.
அதனால இந்த மாசத்துல உங்களுடைய பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகுது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்க உங்களுடைய மூதாதையர்கள் என்னெல்லாம் புண்ணியம் சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ அந்த புண்ணியங்கள் எல்லாமே, அதனுடைய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஆறாவது இடத்துல ருணரோக சத்ரு ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. அவர் இந்த மாத பிற்பகுதியில ஏழாவது இடத்துக்கு போவாரு. மனைவி, மக்கள், சுயதொழில் கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துக்கு. அது உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுடைய ராசியில இருந்து ஏழாவது இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனைவி, மக்கள், சுயதொழில் கூட்டாளி ஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு கூடுதல் சிறப்புங்க. என்னதான் கேது பகவான் சூரிய பகவான் கூட இருந்தாலும் சூரிய பகவான் அவருடைய வீட்டிலேயே உச்சமா இருக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதே நேரம் சூரிய பகவான் இந்த மாத பிற்பகுதியில எட்டாவது வீட்டுக்கு போய் மறையிறதால உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஏதாவது கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்க, கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஆதாயம் ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, மானியம்காக வெயிட் பண்றீங்க, லோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது ப்ராஜெக்ட் சைன் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது அப்ரூவலுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல கொஞ்சம் இழுபறி இருக்கலாம். அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இந்த மாத பிற்பகுதியில உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னாக்கா பிக் கொஸ்டின் மார்க். அதுக்காக ட்ரை பண்ணாம இருக்காதீங்க, ட்ரை பண்ணுங்க. ஆனா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. மோர் எக்ஸ்பெக்டேஷன் மோர் டிசப்பாயின்மெண்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிகமா எதிர்பார்த்தா தான் அதனால வர ஏமாற்றம் நம்மள பெரிய அளவுல பாதிக்கும். ட்ரை பண்ணுங்க, வந்தா மழை போனா ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைங்க, கட்டாயமா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கும்பராசிக்காரங்க எப்பயுமே ஒரு எஃபர்ட்டை போட ஒரு ட்ரைய பண்ணி தான் வைப்பாங்க, கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்து எட்டாவது இடத்துல இருக்க செவ்வாய் பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு மூவ் ஆவாரு. ஒன்பதாவது இடம் அப்படின்றது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா குழந்தை பிறக்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆல்ரெடி குரு பகவான் அந்த இடத்துல தான் இருக்காரு, ராகு பகவானையும் அவர் பாக்குறாரு. இது எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னாக்கா ஒரு சில எஃபர்ட் நீங்க போட்டீங்க அப்படின்னாக்கா இந்த எஃபர்ட்டுக்கு பிரதிபலன் கிடைக்கும். ஆனா நீங்க செய்யணும், ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட், புதன் பகவான் அவருடைய வீட்டுல உச்சம் பெறுகிறாருங்க. ஆட்சி பெற்று உச்சம் பெறும் புதன் பகவானால உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய புத்தி கூர்மை அதிகரிக்கும், நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு உருவாகும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இப்போ தங்கு தடையின்றி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நீங்க பேசும்போது நிறைய நேரம் தமிழ் வார்த்தைகளையே நீங்க மறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு புத்தி தடுமாற்றம், மனக்குழப்பங்கள், பிரஷர் எல்லாமே உங்களை திக்குமுக்காட வைத்திருக்கலாம். இப்போ அது எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வேலைக்காக ஒரு அப்ளிகேஷன் போறீங்க, வேலைக்காக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க ஓடுறீங்க, அதுல உங்களை ஸ்லோ பண்றது, வேற ஒரு விஷயத்துல உங்களுடைய போக்கஸை மாத்துறது, இந்த மாதிரி இருந்த விஷயங்கள் இப்போ மாறும். ஏன்னா புதன் பகவான் புத்திகாரகன் ஷார்ப்பா இருக்கிறதால உங்களுடைய புத்தி கூர்மையும் பளிச்சிடும். உங்களுடைய ஐடியாவால நீங்க வேலை செய்யற இடத்துல, நீங்க தொழில் செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபத்தை நீங்க பாப்பீங்க. அதனால உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பட்டம், பதவி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுல உங்களை பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவார்டு ரிவார்டுன்னு வாங்கி குவிக்கும் ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. எந்த ராசிக்கு இருக்கோ இல்லையோ, உங்களுடைய ராசிக்கு 9வது பார்வை அமர்க்கலமா இருக்கு. இதை எப்படியாவது யூஸ் பண்ணிக்கோங்க. அது வர மே மாசம் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் சனி பகவான் போகும்போது கட்டாயமா கொடுத்துட்டு தான் போவாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமைகளை நவகிரகத்தை சுத்துறதை மறக்காதீங்க. இது வரைக்கும் நீங்க நவகிரகத்தை சுத்தல அப்படின்னாக்கா இனிமே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சனி பகவானே எனக்கு இதை மட்டும் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கற மாதிரி வச்சுக்கோங்க. கட்டாயமா அந்த விஷயம் நடக்கும். இதை ட்ரை பண்ணி இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. நம்பிக்கை வைக்கணும், இந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும் நம்புனீங்க அப்படின்னாலே போதும். இதுக்கு பின்னாடி லா ஆஃப் அட்ராக்ஷன் இருக்குங்க. நம்ம சேனல்ல இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்குள்ள இருக்கிற காற்று ராசி பூஜை அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கு, அந்த வீடியோவை பாருங்க. அதுல இந்த law of attraction, manifest, positive affirmation இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமா இந்த மாசத்தை விட அக்டோபர் மாசம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நல்ல சேஞ்சஸ் வரும். அது உங்களுக்கு இன்னும் சிறப்பா இருக்க வைக்கும், வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.